சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, சிறிது நேரத்தில் மணமகளின் கரத்தை பிடிக்க இருக்கக்கூடிய புது மாப்பிள்ளை அவர்களே, அல்லாஹுவினுடைய கிருபையால் இந்த நிக்காஹ் மஜ்லிஸ் பள்ளியில் வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பள்ளிக்கு உள்ளே நுழைகின்ற பொழுது, ஒழு செய்கின்ற பொழுதே நான் பார்த்தேன், போர்டில் ஒரு வாசகம் போடப்பட்டிருக்கிறது. பள்ளிவாசலை அல்லாஹ் விரும்புகிறான் என்ற வாசகம் அந்த பள்ளி அந்த போர்டிலே எழுதப்பட்டிருக்கிறது. பள்ளிவாசலை அல்லாஹ் விரும்புகிறான் என்றால் பள்ளிவாசலிலே நடைபெறக்கூடிய இந்த திருமண நிகழ்வையும் அல்லாஹ் விரும்புகிறான் என்றுதான் அர்த்தம். ஏனென்றால் இது ஒரு இபாதத். திருமணம் என்பது ஒரு இபாதத். அந்த இபாதத்தை நீங்கள் பள்ளியில் வைத்து நடத்துங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பள்ளியிலே நடைபெறக்கூடிய இந்த திருமண நிகழ்வு அல்லாஹ்வுக்கு பொருத்தமான நிகழ்வு என்பதில் எந்த ஐயமும் நிச்சயமாக இல்லை. மாப்பிள்ளையை பொறுத்தவரை அவர் ஆரம்பத்திலிருந்து நமது மதரசாவிலே கல்வி பயின்று தேர்ச்சி பெற்று ஆலிமாக ஆகி நமது ஜேஎம்எஸ் மதரசாவிலேயே இன்று உஸ்தாதாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். அவருடைய மாமனாரும் நமது மதரசாவில் பணியாற்றியவர்தான். எனவே இருவருமே நமக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் என்ற அடிப்படையில் தான் சொல்ல போனால் மதரசாவில் இருக்கக்கூடிய எல்லா உஸ்தாதுமார்களுமே இந்த திருமணத்திற்கு நாங்கள் வந்துவிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். திருமணத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, மணப்பெண்ணை நீங்கள் தேர்வு செய்வதாக இருந்தால் நான்கு விஷயங்களுக்காக நீங்கள் அந்த பெண்ணை தேர்வு செய்கிறீர்கள். ஒன்று, அந்த பெண்ணிடம் இருக்கக்கூடிய செல்வத்திற்காக. இன்னொன்று, அந்த பெண்ணிடம் இருக்கக்கூடிய அழகிற்காக, நல்ல அழகான பெண்ணாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில். மூன்றாவதாக அந்த பெண்ணினுடைய பாரம்பரியம், குடும்ப பாரம்பரியம். நான்காவதாக கடைசியாக சொல்லப்பட்டிருக்கிற ஒன்று, அந்த பெண்ணிடம் இருக்கக்கூடிய தீன், மார்க்கத்திற்காக. இந்த நான்கும் பெண்ணுக்கு மட்டுமல்ல, அது மாப்பிள்ளைக்கும் அதே தகுதிதான். மாப்பிள்ளையை தேர்வு செய்வதாக இருந்தாலும் இந்த நான்கு விஷயமும் இருந்தால்தான் மாப்பிள்ளையையும் நாம் தேர்வு செய்யலாம்.
இதில் நான்காக கடைசியாக இருக்கக்கூடிய ஒன்று தீன், மார்க்கப்பற்று. அல்லாஹ்வினுடைய அச்சம் மணமகனுக்கும் இருக்க வேண்டும், மணமகனுக்கும் இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி, ஃபல்ஃபுர் பிதாத்தின் தீன், மார்க்கப்பற்றுள்ள பெண்ணையே நீ தேர்வு செய்து கொள் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு நிகழ்வு நினைவுக்கு வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு தோழர்களில் ஒரு தோழர், பெருமானார் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமான தோழர் ஜுலைபீப் என்ற சஹாபி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவையிலேயே இருப்பார்கள். கொஞ்சம் விகடகவியாக இருப்பார்கள், காமெடி பீஸாக காமெடியாக பேசக்கூடியவர்கள், நல்ல காமெடியாக பேசுவார்கள். ஆனால் அவர்களுடைய நிலை எப்படி என்றால் மிகவும் ஏழ்மையானவர். உடுத்தி இருக்கக்கூடிய துணியை தவிர வேறு துணி இல்லை. அவருக்கு எந்த வசதி வாய்ப்பும் இல்லை. ஆளும் கொஞ்சம் கட்டையானவர், நிறமோ ஆக கருப்பானவர். இப்படி இருக்கக்கூடிய ஜுலைபீப் ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜுலைபீப்பை பார்த்து சந்தோஷமாக கேட்டார்கள், என்ன ஜுலைபீப் நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டாங்க. ஜுலைபீப் அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் நல்லா தான் இருக்கிறேன், என்னை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நன்றாக இருக்கிறேன். நாளை சுவர்க்கத்தில் ஹூர்லீன்களாவது எனக்கு மனைவிகளாக வருவார்களா என்று அந்த ஜுலைபீப் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்துக் கொண்டே சொன்னார்கள், சுவர்க்கத்தில் வருவது இருக்கட்டும், உனக்கு இங்கே நான் பெண் பார்த்து தருகிறேன், உனக்கு திருமணத்தை நானே முடித்து வைக்கிறேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்கு அந்த ஜுலைபீப் சொன்னார், யா ரசூலல்லாஹ், நானும் பரம ஏழை, எனக்கு இந்த ஊரில் யார் பெண் தருவது? நான் என்னுடைய எனக்கு அழகும் இல்லை, பணமும் இல்லை, வசதி வாய்ப்புகளும் இல்லை, எதுவுமே இல்லாத நிலையில் இருக்கக்கூடிய எனக்கு பெண் யார் தருவது என்று ஜுலைபீப் அவர்கள் கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒன்றும் நீ கவலைப்படாதே, இந்த சஹாபியினுடைய வீட்டிற்கு செல், நான் பெண் கேட்க சொன்னதாக நீ கேள் என்று ஒரு சஹாபியினுடைய இல்லத்திற்கு அவரை அழைத்து அவரை அனுப்பி வைக்கிறார்கள். ஒரு ரிவாயத்தில் இவர்களே அழைத்து சென்றதாக இருக்கிறது, இன்னொரு ரிவாயத்தில் போகச் சொன்னதாகவும் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவும் அவர் அந்த வீட்டிற்கு செல்கிறார். சென்றவர் கதவை தட்டுகிறார். யார் என்று கேட்டவுடன் ஜுலைபீப் வந்திருக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய இல்லத்தில் எனக்கு பெண் கேட்டு வரும்படி சொன்னார்கள். அப்படியா? உனக்கா? உனக்கு பெண் தருவதற்கு நான் சம்மதம் தெரிவிக்கவில்லை, உனக்கு பெண் தர முடியாது. மனைவியிடத்திலே கேட்டார்கள். மனைவி இவருக்கா நாம் பெண் தருவது? அவரும் சம்மதம் தெரிவிக்கவில்லை. இந்த நிலையை புரிந்து கொண்ட வீட்டிற்கு உள்ளே இருக்கக்கூடிய அவருடைய மகள் யோசித்து பார்க்கிறார். இந்த செய்தியை கேட்டுவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்லுவதற்காக இவர் ரிட்டன் திரும்பி வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய அவருடைய மகள் சொன்னார், தனது தாயையும் தந்தையும் அழைத்துக் கொண்டு சொன்னார், யார் பெண் கேட்க அழைத்தது என்பதை மட்டும் நீங்கள் பாருங்கள், மாப்பிள்ளை எப்படிப்பட்டவர் என்பதை நீங்கள் பார்க்கக்கூடாது. கேட்டு அனுப்பியது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களுடைய சொல்லுக்கு மேல் வேறு எந்த சொல்லும் கிடையாது. அவர்கள் சொல்லிவிட்டால் அதற்கு மாறு அதற்கு மறுப்பு என்பதே கிடையாது. நான் அவரை திருமணம் செய்வதற்கு ஒப்புக்கொள்கிறேன், நீங்கள் வெறுத்தாலும் மறுத்தாலும் நான் அவரை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று அந்த பெண்மணி தன்னுடைய பெற்றோர்களிடத்திலே சொல்லிவிட்டு அந்த பெண்மணி சொல்லுகிறார், அல்லாஹ் திருமறையிலே ஒரு ஆயத்திலே சொல்லி காட்டுகிறார், உங்களுக்கு தெரியுமா? வமா கான லிமுஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலஹு அம்ரன் ஐ யகூல லஹுமுல் கியரத்து மின் அம்ரிஹிம். அல்லாஹ்வும் ரசூலும் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டார், ஒன்றை அவர்கள் தீர்ப்பளித்து விட்டார், ஒரு விஷயத்தில் அவர்கள் முடிவு செய்து விட்டால் அதற்கு மாற்று கருத்து சொல்வதற்கு எந்த ஆணுக்கும் எந்த பெண்ணுக்கும் உரிமை இல்லை என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறானே, அது உங்களுக்கு தெரியுமா? இப்படி இருக்கின்ற பொழுது அவர்கள் சொன்னார்கள் என்றால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், இவரைத்தான் நான் திருமணம் முடிப்பேன் என்றார்கள். உடனடியாக அந்த சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய மகளே இவரை திருமணம் முடிப்பதற்கு ஒப்புக்கொண்டு விட்டார், தாங்கள் திருமணத்தை முடித்து வையுங்கள் என்றார்கள். திருமணம் முடிக்கப்பட்டு விட்டது.
கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ்வினுடைய நாட்டம். சில சில நாட்கள் தான் அவர்கள் குடும்பம் நடத்தினார்கள் அந்த பெண்ணோடு. அதற்கு பின்பாக ஒரு நாள் யுத்தத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற நிர்பந்தம் ஏற்பட்டது. யுத்தத்திற்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது. அந்த யுத்தத்தில் ஜுலைபீப் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் கலந்து கொண்டார்கள். யுத்தம் நல்ல முறையிலே நடந்தது. யுத்தம் முடிவுற்றதற்கு பின்பாக எல்லோரும் அந்த யுத்தத்தில் இருந்து திரும்பி வருகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்க்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதோ ஒரு பதட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்த்த சஹாபா பெருமக்கள், யா ரசூலல்லாஹ், தாங்கள் யாரை தேடுகிறீர்கள், யாரை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கின்ற பொழுது, நான் ஜுலைபீபை தேடிக்கொண்டிருக்கிறேன், அவர் எங்கு இருக்கிறார்? எல்லா சஹாபிகளும் ஒன்று சேர்ந்து தேட ஆரம்பித்து விட்டார்கள். ஒரே ஒரு இடத்தில் ஒரு ஓரமாக ஏழு பேரை அவர்கள் கொலை செய்துவிட்டு இவர்களும் அவர்கள் அந்த இடத்திலே ஷஹீதாகி இருந்தார்கள். ஏழு பேர்கள் எதிரிகள். ஏழு எதிரிகளை சாய்த்து விட்டதற்கு பின்பாக இவர்களும் அந்த இடத்திலே ஷஹீதாகி கிடந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய திருக்கரத்தால் அந்த ஜுலைபீப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தங்களுடைய கரத்திலே ஏந்தி கொண்டிருக்கிறார்கள். குழி தோண்டப்படுகிறது. குழி தோண்டப்பட்டு பெருமானார் அவர்கள் தங்களுடைய கரத்தின் மூலமாக அந்த குழிக்கு உள்ளே இவர்களுடைய உடலை இறக்கி அவர்களே அடக்கம் செய்தார்கள் என்பதாக வரலாறு. கண்ணியமிக்கவர்களே, அழகு என்பது அது வரும் போகும், பணம் என்பது வரும் போகும், ஆனால் மார்க்கம் தீன் மட்டும்தான் நிலைத்திருக்கும் என்பதற்கு ஹஸரத் ஜுலைபீப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய இந்த வரலாறு நமக்கு சான்றாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த மாப்பிள்ளை இவர் மார்க்கப்பட்டுள்ளவர், இவர் தீன் பற்றுள்ளவர், தீனை கற்றிருக்கிறார், தீனின் அடிப்படையில் வாழ வேண்டும் என்ற அடிப்படைகள் முழுவதையும் அவர் கற்று தேர்ச்சி பெற்றவர். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மிக பெரும் கிருபையால் இந்த மணமக்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று உங்களோடு இணைந்து நானும் இவர்களை வாழ்த்துகிறேன். வல்ல ரஹ்மான் இந்த மணமக்களுக்கு எல்லா விதமான நற்பாக்கியங்களையும் வழங்குவானாக. இவர்களுடைய ஹயாத்துகளில் பரக்கத்தை தந்தருவானாக. இவர்களுடைய உடல்களில் பரிபூர்ணமான சுகத்தையும் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் நிம்மதியையும் தந்தருவானாக. இந்த மணமக்களுக்கு சாலிஹான குழந்தை பாக்கியங்களை தந்தருவானாக.
இந்த மணமக்கள் இருவரையும் இவர்களை பெற்றெடுத்த தாய்க்கும் தந்தைக்கும் அவருடைய கண்ணுக்கும் கல்புக்கும் குளிர்ச்சியூட்டக்கூடிய மக்களாக இந்த மக்கள் இறுதி வரை வாழ்வதற்கு அல்லாஹ் இவர்களுக்கு நசீபை தந்தருள்வானாக என்று துவா செய்தவனாக நிறைவு செய்கிறேன்.
ஆமீன்.
ஆஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.